மாரண்டஹள்ளி 6வது வார்டில் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி பேரூராட்சியில் உள்ள 6வது வார்டில் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சிறப்பு கூட்டம் வார்டு கவுன்சிலர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு பேரூராட்சி செயல் அலுவலர் திருமூர்த்தி முன்னிலை வகித்தார். முகாமில் 6வது வார்டுக்குட்பட்ட புதுத்தெரு, போயர் தெரு, பைபாஸ் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, குடிநீர் வசதி, திடக்கழிவு மேலாண்மை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் குறித்து பொதுமக்களிடையே கருத்துக்களும் கோரிக்கைகளும் பெறப்பட்டது. கோரிக்கைகள் குறித்து உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வழிவகை செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் இளநிலை உதவியாளர்கள் சம்பத், தங்கராஜ், கோவிந்தராஜ், பேரூராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.